oorseithi.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது திருதி. ராணிப்பேட்டை மாவட்டம் அண்வா்த்திகான்பேட்டை ரயில் நிலையம் அருகே ரயில்வே கடவு எண் 37க்கு பதிலாக 37 கோடி ரூபாய் மதிப்பில் கீழ்வீதி அமீர்பேட்டை சாலை ரயில்வே மேம்பாலம் திறப்பு விழா நிகழ்ச்சி கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பொதுப்பணிகள், நெடுஞ்சாலைகள் மற்றும் சிறு துறைமுகங்கள் துறை அமைச்சர் ஏ.வ. வேலு, அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் பங்கேற்று 37 கோடியில் கட்டப்பட்ட ரயில்வே மேம்பாலத்தை ரிப்பன் வெட்டி கல்வெட்டை திறந்து வைத்து மேம்பாலத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு ஒப்படைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜே.யு. சந்திரகலா, sholinghur சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர். அப்போது பேசிய அவர்கள்,
நம்முடைய நெடுஞ்சாலைத்துறையுடைய செக்ரட்டரி அவர்களே, ஒரு நல்ல நிகழ்ச்சியை இங்கே நமக்கெல்லாம் ஏற்பாடு செய்து நம்மை எல்லாம் மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார்.
எல்லாருக்கும் எல்லா சேவைகளும் கிடைக்கணும் அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல வந்து நிறைய எல்லா துறை மூலமா வந்து நடவடிக்கை மாவட்டத்தின் மூலமா நம்ம.
சாலை மேம்பாலம்ங்கிறது ஒரு கடினமான பணி. ஏன்னா இதில் வந்து 1,00,000 ட்ரெயின் வெஹிக்குலர் யூனிட்ஸ்.
தளபதி ஆட்சியிலே தான் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழ்நாட்டு நிலைமை என்ன? கொரோனா.
உங்களை உட்கார வைத்து நான் சோதனை செய்ய தயாராக இல்லை. இங்க ரெண்டு ஜாம்பவான்கள் உட்கார்ந்து இருக்கிறார். பாலம் என்னாச்சு, பாலம் என்னாச்சு என்றார்கள். அதனால்தான் இதற்கு முக்கியத்துவம் தந்து 37 கோடி ரூபாய் செலவில் 750 மீட்டர், 7 மீட்டர் அகலம் உள்ள இந்த ரயில்வே பாலத்தை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி பணம் ஒதுக்கி தந்த காரணத்தினால் இந்த பாலம் கட்டப்பட்டிருக்கிறது. இது ஒப்பந்த காலம் 18 மாசம், 15 மாசம் கட்ட கிடைக்கும். ஆனால் இது கட்டிப்பிடித்த மாதம் 15 மாதம். ஆக தமிழ்நாட்டிலே எடுக்கப்படுகிற எந்த பணிகளாக இருந்தாலும் ஒப்பந்த காலத்திற்கு முன்னால் அதை முடிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் பணத்தை கொடுக்கிற பொழுதே ஆணையிடுகிறார்.
அந்த அடிப்படையில் தான் அன்வர்தீன் பேட்டை, கீழ்வீதி, சாலை, மின்னல், மேல்குளத்தூர், காட்டாம்பாக்கம், எலத்தூர், மானாமதுரை, நெமிலி, சிறுநமல்லி என்கிற 10க்கும் மேற்பட்டிருக்கிற கிராமத்தில் இருக்கிற 2 லட்சம் பயனாளிகள் இந்த பாலத்தை பயன்படுத்துவார்கள் என்று தான் இந்த திட்டத்தை நாம் தீட்டியிருக்கிறோம். சோளிங்கர் தொகுதியை பொறுத்தளவுக்கு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் எப்படிதான் திருப்திப்படுத்துவது எனக்கு புரியவில்லை. இந்த தொகுதியில இந்த ஆட்சி ஏற்பட்ட இந்த 4 ஆண்டு காலத்தில் 53 கோடி மதிப்பீட்டில் 23 கிலோமீட்டர் நீள சாலைகளை மேம்படுத்தி இருக்கிறோம். நடப்பாண்டில் 21 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 9 கிலோமீட்டர் நீளமுள்ள சாலைகளை அகலப்படுத்துவதற்கு பணிகள் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது. 81 கோடி மதிப்பீட்டில் இதே தொகுதியில 10 உயர்மட்ட பாலங்கள் கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறது. 11 கோடி மதிப்பீட்டில் 2 உயர்மட்ட பாலங்கள் நடைபெற்று வருகிறது. 13 கோடி மதிப்பீட்டில் 12 கிலோமீட்டர் மேலும் ஊராட்சி ஒன்றிய சாலைகளுக்கு முதலமைச்சர் பணம் ஒதுக்கி பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நடப்பாண்டில் 5 கோடி மதிப்பீட்டில் 4 கிலோமீட்டர் சாலை, 2 ஊராட்சி சாலைகளை இதர மாவட்ட சாலைகளாக தரம் உயர்த்திற்கு டெண்டர்கள் கோரப்பட இருக்கிறது. நான் மூச்சு விடாம இப்படி சொல்லிக் கொண்டு இருக்கிறேன். ஆனாலும் முனிரத்னம் என்னை விடுவதாக இல்லை. புறவழிச்சாலை என்ன ஆச்சு, புறவழிச்சாலை என்ன ஆச்சு? வேலூர் இருக்கணும், யாராயிருந்தாலும் சோளிங்கர் வழியாகத்தானே தமிழ் கடவுள் என்று சொல்லப்படுகிற முருகன் திருத்தணியில் இருக்கிற பார்க்க வேண்டும் என்று சொன்னால் சோளிங்கர் வழியாகத்தானே போக வேண்டும் இந்த ஆன்மீக பெருமக்கள். அதனால் அந்த கோரிக்கை விடவில்லை. சட்டமன்றத்திலும் கேட்டார் காந்தி அவர்களும். நான் அன்னைக்கு என்னுடைய மானிய கோரிக்கை காலையில என் மானிய கோரிக்கை புத்தகம் வச்சுட்டு மந்திரிக்கு எப்ப அன்னைக்கு தன்னுடைய மானிய கோரிக்கை பாஸ் பண்ணணும் முதலமைச்சர்கிட்ட, எப்படா பாஸ் மாத்துவாங்கிறதுன்னு உட்கார்ந்து யோசிச்சுருக்கிறேன். கைப்பட புறவழிச்சாலை சோளிங்கருக்கு இந்த ஆண்டு அமைக்கப்படும் என்று நான் சட்டமன்றத்தில் அறிவித்தேன். அதனுடைய விளைவாக அது 2 பாகமாக எடுக்கிறோம்.
முதல் கட்டத்திற்கு இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் இந்த சோளிங்கர் புறவழிச்சாலைக்காக நிலம் எடுப்பதற்காக மட்டும் 44 கோடி ரூபாய் பணத்தை ஒதுக்கிவிட்டார்கள். வருவாய்த்துறை நிலம் எடுத்து முடித்த உடனேயே அதற்கு பின்னால் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் இங்கே வந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் சாலை போடுவதற்கு திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அது முதல் கட்டத்தை நாங்கள் தொடக்குவோம். அதோடு முன்னேற்றத்தை நிறுத்தி விட மாட்டோம். காந்தியும் விட மாட்டார், நம்முடைய கிருஷ்ண பரமாத்மா நம்முடைய ஜெகத்ரட்சம் விட மாட்டார். உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். இரண்டாவது கட்டத்திற்கும் அடுத்த கட்ட பணியை துறையின் சார்பாக நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள நான் விரும்புகிறேன். ஒரு செய்தி மட்டும் உங்களிடத்திலே இருந்து நான் பகிர்ந்து கொள்ள நான் என்கிற காரணத்தினால் ஏதோ இந்த ஊர் பாலம் மட்டும் நிற்கவில்லை. தமிழ்நாட்டை சென்ற ஆட்சியாளர்கள் 71 பாலத்தை டெண்டர் விட்டு விட்டு போய்விட்டார்கள். டெண்டர் விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டு பக்கம் அப்ரோச் ரோடு யார் எடுக்கிறது? யார் எடுக்கிறது? இந்த ஆம்பூர்ல கண்ணாடி கொப்பன்னு ஒரு ஊரு, ரொம்ப நாளாச்சு, டெண்டர் விட்டுட்டு போயிட்டாங்க. ரெண்டு பக்கம் அப்ரோச் ரோடு வேண்டும் என்று சொன்னால் நிலம் கையகப்படுத்தணும் வருவாய்த்துறை மூலமாக. விவசாயத்தினுடைய மக்களுக்கு பணம் தந்தால்தான் நிலத்தை கையகப்படுத்த முடியும். நிலத்தை கையகப்படுத்துவதற்கு பணம் ஒதுக்கவில்லை. ஆனால் 71 டெண்டர் விடப்பட்டது. அதற்கு பின்னால் ஆய்வு கூட்டத்திற்கு பின்னால் இந்த 71 பாலத்தையும் உடனே செய்து முடியுங்கள், 71 பாலத்தையும் உடனே செய்து முடியுங்கள் என்ற அடிப்படையில் அந்த தொடர்ச்சியாக நிலையெடுப்புக்கு பணம், அப்ரோச் ரோடு, அப்ரோச் ரோட்டுக்கு திட்ட மதிப்பீடு, அதுக்கு பணம் என்று இந்த 71 பாலத்திற்கும் பணத்தை பெற்று இன்றைக்கு இந்த ஆட்சியில 27 பாலங்கள் அவர்களால் விடப்பட்டது. கட்டி முடித்ததில் ஒன்றுதான் இங்க இந்த பாலம். 33 பணி டிசம்பர் மாதத்துக்குள் அதை முடிக்க வேண்டும் என்று துறையினுடைய பொறியாளருக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனேயே சட்டப்பேரவை உறுப்பினர் பல பேருடைய கோரிக்கை ஏற்று இந்த ஆட்சி வந்தவுடனேயே 18 புதிய ரயில்வே மேம்பாலங்களை நாங்கள் அறிவித்தோம். அதில் 16 பாலங்கள் கட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. டிசம்பருக்குள் அதையும் திறந்து விடுவோம். 2 பாலத்திற்கு இன்றைக்கு ஒப்பந்தம் கோரப்பட்டிருக்கிறது. ஏன் சொல்றேன்னா, நாங்கள் அறிவித்தது 18 பாலம், ரயில்வே பாலம், 14 பாலம் கட்டி முடித்திருக்கிறோம்.
71 பாலங்கள் அறிவித்தார்கள், ஒன்றை கூட கட்டவில்லை. மொத்த பணமும் நம்முடைய வள்ளலாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் பணம் ஒதுக்கி கொடுத்த காரணத்தினால்தான் இந்த ரயில்வே பாலங்கள் எல்லாம் இன்றைக்கு கட்டப்படுகிறது. நான் இப்படி பார்க்கிறேன், பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே என்று பாரதி பாடினான். ஆக பகைவர்கள் தான் இதை அறிவித்தார்கள், டெண்டர் விட்டார்கள் என்று பார்க்காமல் தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, நான் இவர்கள் அவர்கள் என்று நான் ஒதுக்கி பார்க்க மாட்டேன் என்று இந்த திட்டத்தை இன்றைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு இதை நிறைவேற்றுவதற்கு பணம் தந்திருக்கிறார். இன்னொரு செய்தி, நம்முடைய காந்தி அவர்கள் பேசுகிற பொழுது சொன்னார், இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தவுடனேயே தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கு போனாலும் பாலம் பாலம் பாலமாக பாலம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். முனிரத்னம் சொன்னார், என் தொகுதியில பல பாலம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். இது முனிரத்னம் காந்தி மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள் 234 சட்டமன்ற உறுப்பினர்களும் அந்தந்த தொகுதியில பாலம் பட்டுக் கொண்டிருக்கிறோம். எனவே நாங்கள் ஆட்சிக்கு வருகிற பொழுது 1281 தரைப்பாலங்கள் இருந்தது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், எப்ப தரைப்பாலம் வருஷத்துல 3 மாசம் ஆத்துல உடைய தண்ணி போச்சா பள்ளிக்கூடத்துக்கு பிள்ளைகள் படிக்க போக முடியல, அவன் படிக்க முடியாமல் 3 மாதம் முடங்கி விடுகிறான் என்று சொன்னால் என் ஆட்சிக்கு 2 கண்கள், ஒன்று ஒரு கண் மருத்துவம், இன்னொரு கண் கல்வி. ஆக 3 மாதம் அந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுடைய கல்வி தடைப்படுகிறது. உனக்கே தெரியும், தரப்பாலத்துல மேல தண்ணி போக ஆரம்பிச்சுச்சுன்னா காட்டாத்து வெள்ளம் 3 மாசத்துல அந்த பக்கம் இந்த பக்கம் போக முடியாது. இப்படிப்பட்ட பாலங்கள் தமிழ்நாட்டில் 1281 பாலங்கள் இருந்தது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், இந்த 5 ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியிலே ஒட்டுமொத்தமாக கட்டி முடிக்க வேண்டும் என்று சொல்லி பணம் ஒதுக்கிய வகையில 1197 பாலங்கள் இன்றைக்கு கட்டி முடிக்கப்பட்டு மக்களுடைய பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து விட்டோம். 1197 பாலம். நான் எஞ்சிருக்கிற பாலம் இந்த ஆண்டே முடித்துவிட வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கிறார்கள். இந்த மாதமோ அடுத்த மாதமோ எஞ்சி இருக்கிற பாலத்துக்கு டெண்டர் வருகிறது. அநேகமாக எங்களுடைய பொறியாளர்கள் மீது இருக்கிற நம்பிக்கை அடிப்படையில் சொல்லுகிறேன், இந்த திராவிட மாடல் ஆட்சியிலேயே அந்த பாலத்தையும் நாங்கள் கட்டி பிடிப்போம் என்பதை மட்டும் நான் தெரிவித்துக் கொண்டு, இங்கே நாட்டு முதலமைச்சர் நமக்கு பார்த்து பார்த்து செய்கிறார். IAS அதிகாரி இருக்கிற ஒரு அன்பு சகோதரி குறிப்பிட்டார்கள், உங்களோடு மு.க. ஸ்டாலின், நலங்காக்கும் மு.க. ஸ்டாலின், இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம், சொல்லி மாள முடியவில்லை. திராவிட ஆட்சியிலே மக்களை தேடி வந்து கொண்டிருக்கிற திட்டம். நானோ காந்தியோ ஜெகத்ரட்சகனோ முனிரத்னோ பேசினோம் என்று சொன்னால் அது சுயநலம் என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் பேசுபவர் ஒரு IAS அதிகாரி, அரசு அதிகாரி. அவர் சொல்லுகிறார், இத்தனை திட்டம் இந்த ஆட்சியில வந்து கொண்டிருக்கிறது சொன்னால் மக்களை தேடி திட்டம் வருவதற்கு காரணம் தமிழ்நாட்டு முதலமைச்சர். இந்த திட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற நாம் இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்காமல் நம்முடைய நன்றி உணர்வை தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு 2026 காட்டுவோம் என்று சொல்லி உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி.